வணக்கம். இப்போது நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசின் NIACL துறையில் வந்து, அதாவது நியூ இந்தியா அசூரன்ஸ் கம்பெனி லிமிடெடில் டிகிரி படித்தவர்களுக்கு வந்து 500 அசிஸ்டன்ட் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த டேட்டா கிடைக்கும். இப்போ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் 500 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் 17 டிசம்பர் ஓப்பன் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 1/1/2025. இந்த ஜாபுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் போட முடியும். அப்புறம் 1/12/2024 படி இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். சப்போஸ் நீங்கள் தமிழ்நாடு, புதுச்சேரிக்கு அப்ளை பண்ணீங்கன்னா கட்டாயம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 1/12/2024 படி மினிமம் ஏஜ் வந்து 21 ஆகும். அதிகபட்ச வயது வந்து 30ஆகவும் இருக்கணும். அப்புறம் ஏஜ் ரிலாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் நாம்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா டூ டயர் எக்ஸாம் நடக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது ஜனவரி 27 நடக்கும். செகண்ட் டயர் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதி நடக்கும். இந்த எக்ஸாமுக்கு வந்து ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு 100 ரூபாயும், அதர் மற்ற பிரிவினருக்கு வந்து 850உம் எக்ஸ்க்ளூடிங் ஜிஎஸ்டி சேர்த்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட்னா என்னோடய நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். 9500944644. இதில் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து எங்கெங்கே எக்ஸாம் சென்டர் வச்சுருக்காங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் வேலூர், இப்படி எட்டு பிளேஸில் வச்சுருக்காங்க. இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் தான். மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி சென்னையில் மட்டும்தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து கட்டாயம் இந்த ஜாப் அப்ளை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றும் நல்ல ஒரு நல்ல தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நம்பர். Thank you so much.